நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது adirai FM 90.4. நமது சமூகம், நமது நலன்.
வாழ்த்துக்கள் நேயர்களே. அதிரை பண்பலையின் அன்பான நேயர்களை இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்பது நான் உங்கள் RJ Dhanshree. இன்று உலக ஆஸ்துமா தினம். இந்த தினத்துல ஆஸ்துமானா என்ன, இந்த ஆஸ்துமாவை எப்படியெல்லாம் குணப்படுத்தலாம், எப்படி தடுக்கலான்னு பல விழிப்புணர்வு தகவல்களை இன்னைக்கு நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக நம்ம கூட இருக்காங்க நுரையீரல் மற்றும் அலர்ஜி சிறப்பு நிபுணரான டாக்டர் ஸ்ரீதர் பாபு அவர்கள். வாழ்த்துக்கள் டாக்டர், உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
அதிரை பண்பலை நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். டாக்டர் ஸ்ரீதர் பாபுவின் எனது பரிச்சயமான pattukkottai பகுதி மக்களுக்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நான் கடந்த 20-22 வருடங்களாக pattukkottai யில் நுரையீரல் மற்றும் asthma துறையில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்று உலக asthma தினத்தை முன்னிட்டு மக்களிடையே உரையாட வந்திருக்கிறேன்.
வாழ்த்துக்கள் டாக்டர். இந்த உலக asthma தினம் கொண்டாடப்படுறதுக்கான காரணம் என்ன டாக்டர்?
இன்றைக்கு உலகில் பார்த்தீங்கன்னா மாறி வரும் தட்பவெப்ப நிலை, மாறி வரும் சூழ்நிலைகளில் என்ன இருக்குன்னா டிசீசஸ் நிறைய பெருகிடுச்சு, நோய்கள் நிறைய பெருகிடுச்சு. இதில் நிறைய நோய்கள் பெருகினாலும் அலர்ஜி அப்படிங்கிற ஒரு விடயம் இன்றைக்கு ஒரு முக்கியமான விடயமாக இருக்குது அலர்ஜிங்கிறது. இந்த அலர்ஜி அப்படிங்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் அந்த உலகத்தில் வருது அப்படின்னு பார்த்தா, ஆஸ்மாங்கிறது நாம் இப்போ ஆக்சுவலி பார்த்தோம்னா நம்ம நாட்டை விட மேலை நாடுகளில் தான் asthma அதிகம். பட் இப்போ நம்ம இந்தியாவிலையும் பர்டிகுலராக சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியாவில் ஆஸ்மாவின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இந்த asthma அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வரணும், அதுக்குன்னு ஒரு நாளை உருவாக்கணும். அந்த நாளில் asthma குறித்த கருத்துக்கள் மக்களை போய் சேர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இது கொண்டாடப்படுகிறது. கொண்டாடப்படுகிறதுங்கிறது அனுசரிக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம் அப்படிங்கிறது. asthma அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர் இது asthmaனா ஏதோ ஒரு பெரிய நோய், உயிர்கொல்லி நோய் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லை, இதுவும் ஒரு சாதாரண நிகழ்வு. ஆக்சுவலி சொல்லுவாங்க asthma is not a disease, is a டிசார்டர்னு சொல்லுவாங்க. டிசீஸுங்கிறது ஒரு கொடிய நோய் அப்படின்னு அர்த்தம். ஆஸ்மாங்கிறது ஒரு நோயே கிடையாது, அது ஒரு டிசார்டர். அதாவது நம்ம போயிட்டு இருக்க வழியில் கொஞ்சம் டிவேட் ஆகி போனால் எப்படி இருக்கும், மறுபடியும் அதே இடத்துக்கு போயிடுவோம். அந்த மாதிரி இது சாதாரண ஒரு பிரச்சனை தான். இந்த பிரச்சனையை இந்த பிரச்சனைனா என்ன, அலர்ஜினா என்ன, ஆஸ்மானா என்ன, வீசிங்னா என்ன, இது எதனால் வருது, எதனாலலாம் வரலாம், நம்ம எப்படிலாம் இருக்கலாம், இதை தவிர்க்க என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு மக்களை போய் சேரணுங்கிறது தான் அந்த வேர்ல்டு asthma டேனே பண்ணுறாங்க.
இந்த asthma அப்படின்னா என்ன டாக்டர்?
asthma அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்மளோட மூச்சுக்குழாயில் ஏற்படும் அலர்ஜி. அதாவது இதை இதுக்கு நிறைய பேர் வச்சுருக்காங்க நம்ம ஊரில். ஆஸ்மாம்பாங்க, அலர்ஜிம்பாங்க, வீசிங்பாங்க. நம்ம கிராமங்களில் கணைம்பாங்க, நீர்க்கணை, நாய்க்கணை, முக்குக்கணை, அந்த கணை, இந்த கணை, நம்ம கிராமத்து மக்கள் நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஆஸ்மா அப்படிங்கிறது வந்து ஒன்றுமே இல்லை, அதாவது அலர்ஜினால் உருவாகிறது. அலர்ஜினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4 பேருக்கு ஒத்துக்கிற ஒரு பொருள், ஒரு இடம், ஒரு சாப்பாடு, ஒரு குளிர்ச்சியான காற்று, ஒரு மாறுகின்ற தட்பவெப்ப நிலை ஒருத்தருக்கு ஒத்துக்கல. இப்போ இந்த அரங்கத்தில் நம்ம 4 பேர் இருக்கோம். நம்ம 4 பேர்த்தில் எனக்கு ஒத்துக்கிற ஒரு விடயம், உங்கள் 4 பேருக்கு ஒத்துக்கிற ஒரு விடயம் எனக்கு ஒத்துக்கல, இதுக்கு பேர் தான் அலர்ஜி. 4 பேருக்கு ஒத்துக்கிற ஒரு மருந்து ஒருத்தருக்கு ஒத்துக்கல அலர்ஜி. 4 பேருக்கு ஒத்துக்கிற ஒரு குளிர்ச்சியான காற்று ஒருத்தருக்கு ஒத்துக்கல, அதுக்கு பேர் அலர்ஜி. இந்த மாதிரி ஒத்துக்கிடாத சில காரணிகளால் நம் மூச்சுக்குழாயில் அலர்ஜி ஏற்பட்டு மூச்சுக்குழாயின் உட்பகுதி சுருங்கி மூச்சுக்குழாய் சுருக்கத்தினால் வரும் சில மாற்றங்களை ஆஸ்மாவை உருவாக்குகிறது.
எந்த மாதிரியான அலர்ஜியால ஆஸ்துமா ஏற்படுது?
ஆஸ்மாவுக்கு அலர்ஜின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பொதுவாக அலர்ஜிங்கிறது நிறைய காரணங்கள் இருக்குது. பொதுவான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த விவசாயம் வந்து டெல்டா பூமி, நம்ம பூமி டெல்டாவில் நிறைய விவசாயம் இருக்குது. பீக் ஹார்வெஸ்டிங் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அறுவடை காலங்களில் பார்த்தோன்னா பேஷண்ட்ஸ் வந்து தெளிவாக சொல்லுவாங்க, 4 நாளைக்கு முன்னாடி சில வேலை பார்த்தேன், இந்த வேலை பார்த்ததுனால எனக்கு வந்துச்சு அப்படிம்பாங்க. என்ன வேலை பார்த்தீங்கன்னு கேட்டால், நெல் அடித்தேன், நெல் அவிச்சேன், சொன்ன தட்டினேன், உளுந்தஞ்செடி அடித்தேன், எள்ளுக்காய் உதறினேன், இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லுவாங்க. விவசாய தூசிகள், இது போக புகை, புழுதி, இந்த மாதிரி நிறைய விடயங்கள். இந்த மாதிரி அதாவது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடுனால வருமா, இந்த தண்ணி குடிச்சதுனால வருமா, இந்த கிருமினால வருமா அப்படின்னு கேட்குறத விட இது பெரும்பாலும் அலர்ஜி உண்டு பண்ணக்கூடிய சில காரணிகள் இருக்குது. அந்த காரணிகளால் தான் வரும். இந்த காரணிகள் பார்த்தா நம்ம அடிக்கிட்டே போகலாம். சிலருக்கு வந்து ஒரு உணவுனால வரலாம், சிலருக்கு ஒரு சோப்புனால வரலாம், சிலருக்கு வந்து ஒரு ட்ரக்னால வரலாம். இந்த மாதிரி அலர்ஜியை உண்டு பண்ணக்கூடிய காரணங்கள் நம்ம பட்டியலிட்டால் நிறைய இருக்குது. அதை பட்டியலிட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. பொதுவாக நம் சமூகத்தில் இந்த தூசி, புகை, புழுதி, விறகடுப்பு புகை, கரியடுப்பு புகை, சாம்பிராணி போடுற புகை, கொசுவர்த்தி பொருத்தி வைக்கிற புகை, வீட்டில் பெருக்கிற தூசி, ஒட்டடிக்கிற தூசி, விவசாய தூசி, நெல், எள்ளு, கடலை, உளுந்து, இந்த மாதிரி தூசி, இந்த மாதிரி சின்ன சின்ன விடயங்களை. வீட்டில் ஒரு சோஃபா இருக்குது, சோஃபா வந்து ரொம்ப நாள் தூசி அடைஞ்சு போயிருக்கு, அந்த சோஃபா கவர் எடுத்து உதறினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சின்ன சின்ன விடயங்களில் வர்ற அலர்ஜியை உருவாக்குறது வந்து நம்ம மூச்சுக்குழாயின் உட்பகுதிக்கு போய் அது சில மாற்றங்களை உருவாக்கி மூச்சுக்குழாயின் உட்பகுதி சுவர் தடிப்பாகி வீக்கமாகி அதன் டயமீட்டர் குறையும். அதாவது ஒரு மூச்சுக்குழாயோட டயமீட்டர்னு ஒன்று இருக்கும், அது ஒரு அளவுன்னு இருக்கும். அந்த அளவு குறையும் போது நம்ம காற்று வந்து நம்ம நுரையீரல் வழியாக உள்செல்ற காற்று வந்து சரியாக போகாமல் ஒரு சுருக்கத்தை உருவாக்கி அதுதான் அது வீசிங்கை உருவாக்குது.
யாருக்கெல்லாம் ஆஸ்துமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இப்போ நம்ம ஏரியாவில் ப்ராக்டிக்கலாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பேஷண்ட்ஸ் என்னென்ன மாதிரி வேலை பார்க்குறவங்களாம் நிறைய அந்த ஆஸ்மா பாதிக்கப்பட்டு வர்றாங்க அப்படிங்கிறது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தா, நம்ம ஏரியாவில் நாங்கள் பார்க்குறது வந்து மளிகை கடையில் வேலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். மளிகை கடை, இந்த சாக்கு தூசி, இந்த மாதிரி மளிகை கடையில் நிறைய தூசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கும். ஒன்று. அடுத்து விவசாய பிரச்சனை, இந்த தூசி, டஸ்ட்டு, புகையில் போய் நிற்கிறவங்க. அடுத்து இந்த செங்கல் சூளை இந்த மாதிரி இதில் வேலை பார்க்குறவங்க. அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், இந்த கொத்தனார், சித்தாள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிமெண்ட்டு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அதில் இருக்க சில குரோமேட்ஸ் அந்த மாதிரி இது சில கண்டென்ட்ஸ்லாம் இருக்கும். பெயிண்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து வீசிங் வரும், நிறைய வருவதற்கான வாய்ப்பு உண்டு. பெயிண்ட்ஸில் வந்து சில கெமிக்கல் காம்போனன்ட்ஸ், அதாவது வாலட்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் சொல்லுவாங்க, சைலின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பெயிண்ட்ஸில் வரும். பேக்கரியில் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் வந்து இந்த சவுத் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபயர் ஒர்க்ஸ், வெடிமருந்து தொழிற்சாலைகள், தீப்பெட்டி தொழிற்சாலைகள், இந்த மாதிரி அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதில் சில பர்டிகுலர் ஃபேக்டர்ஸ், அதாவது இந்த இப்போ வந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, அலுமினியம் பவுடர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. பருத்தி ஆலைகளை வேலை பார்க்க, காட்டன் மில்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த காட்டன் மில்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க நம்ம ஏரியாவிலேருந்து நிறைய பேர் போய் இந்த காட்டன் மில்ஸு, இந்த பனியன் கம்பெனி இதெல்லாம் வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வரும். இதுலேயே காட்டன் மில்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு டிசீஸே இருக்குது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா பிசினோசிஸ் சொல்லுவாங்க. பிசினோசிஸ்னால் என்ன அப்படின்னா, இதுக்கு இன்னொரு பேர் வந்து மண்டே ஃபீவர் சொல்லுவாங்க. இந்த காட்டன் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த வாரத்தில் 5 நாள் வந்து அந்த எக்ஸ்போசர் இருந்துகிட்டே இருக்கும். அந்த குறிப்பிட்ட அலர்ஜியை உண்டு பண்ணக்கூடிய காரணிகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த காரணிகள் இருக்கும்போது அவங்க 5 நாள் அதில் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். சனி ஞாயிறு லீவ் விடுவாங்கன்னா லீவ் விடுவாங்க, அந்த மில்ஸ் எல்லாம் லீவ் விடுவாங்க. அவங்களுக்கு அந்த பிரச்சனை நல்லாயிருக்கும். மறுபடியும் மண்டே வேலைக்கு போவாங்க, மறுபடியும் இந்த பிரச்சனை வரும். இதை மண்டே ஃபீவர்னு சொல்லுவாங்க. இதை பேருக்கு. காட்டன் மில்ஸில் வேலை பார்க்குறவங்க, சுகர் கேன் ஃபேக்ட்ரிஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த ஃபேக்ட்ரியில் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளோ ஃபியூம்ஸ் வந்து எமிட் ஆகுது, எவ்வளோ கேஸஸ் எமிட் ஆகுது, அதனால் இவங்க எந்த அளவுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறாங்க, இவங்க உடம்பு எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணி, சரி இனிமேல் நீங்கள் இந்த வேலையை பாருங்கள், இந்த வேலையை பார்க்காதீங்க அப்படிங்கிறத சொல்லுவாங்க. பட் நம்ம ஊரில் நம்மளோட பொருளாதார சூழ்நிலைக்கு நம்ம வந்து இப்போ நம்மகிட்ட வந்து ரேஷன் கடையில் வேலை பார்க்குறவங்க வராங்க, உங்களுக்கு ரேஷன் கடையில் வேலை பார்க்குறதுனால தான் அந்த பிரச்சனை வருது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம். அதனால நாளையிலேருந்து நீங்கள் ரேஷன் கடைக்கு வேலைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப தான் நம்மளோட பொருளாதார சூழ்நிலை இல்லை. அதனால நீங்கள் ரேஷன், ஏன்னா நம்மளோட வாழ்வாதாரத்துக்கு நம்ம வேலை பார்க்குறோம் நம்ம கண்ட்ரியில் அப்படிங்கும்போது நம்ம வேலையும் தொடரணும், அதே நேரத்தில் நம்மளோட பிரச்சனையும் குறையணும். அப்படி தான் நாங்கள் யூஸ்வலாக பேஷண்ட் அணுகுறோம். நீங்கள் வேலையும் பார்க்கணும், அதே நேரத்தில் உங்கள் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் யூஸ்வலாக அட்வைஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய அவங்க செய்கிற தொழிலை வச்சு ஆஸ்மாவின் தாக்கங்கள் அதிகமாக இருக்குது.
இந்த ஆஸ்துமாவுக்கான அறிகுறிகள் என்னென்ன டாக்டர்?
ஆஸ்மாங்கிறது ஃபர்ஸ்ட் the foremost thing, முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னா காஃப், இருமல் இருக்கும். மோஸ்ட்லி இருமல் இருக்கும். இந்த இருமல் பெரும்பாலும் பகலை காட்டிலும் இரவில் அதிகமாக இருக்கும். அதோடு சேர்ந்து நெஞ்சில் ஒரு இறுக்கமான உணர்வு இருக்கும், செஸ்ட் டைட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்லா இங்கே பேச சொல்லுவாங்க, நெஞ்சை இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குது சார், கனமாக இருக்க மாதிரி இருக்கும்பாங்க. அந்த செஸ்ட் டைட்னஸ் சொல்லுவாங்க. ஸோ காஃப் சொன்னேன், இருமல் சொன்னேன். அடுத்து வந்து நெஞ்சில் இறுக்கமான உணர்வு. அடுத்து மூச்சு விடும்போது அந்த விசில் போன்ற சத்தம், விசிலிங் அப்படிம்பாங்க. விசிலிங் தான் வீசிங் சொல்கிறோம். அந்த மூச்சு விடும்போது நல்லா விசில் ஊதுற மாதிரி கோயிங்கோயின்னு ஒரு சத்தம் வரும், கோழி குஞ்சு கத்துற மாதிரி கோயிங்கோயின்னு ஒரு சத்தம் வரும்.
இது போக சிலருக்கு வந்து பிரச்சனையின் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது சளி கலர் மாதிரி வரலாம். அப்படி இருக்கும்போது சில ஃபீவர் அந்த மாதிரி இருக்கும்போது வரலாம். பெரும்பாலும் ஆஸ்மாவில் வந்து இருமல், மூச்சு திணறல், இறுக்கமான நெஞ்சில் இறுக்கமான செஸ்ட் டைட்னஸ், இதுதான் முக்கியமான அறிகுறிகள்.
பகலை விட இந்த நைட் டைம்ல வந்து ஆஸ்துமா ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்கான காரணம் என்ன டாக்டர்?
நம்மளோட உடம்புல வந்து ஸ்டீராய்டு செக்ரீஷன் சொல்லுவாங்க. இந்த ஸ்டீராய்டு செக்ரீஷனோட வந்து சப்போர்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கிளாக் பேட்டர்னில் இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து இந்த ஸ்டீராய்டு சப்போர்ட் வந்து டேவோட பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து அந்த ஸ்டீராய்டு வந்து அந்த டிசீஸை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம உடம்புல இயற்கையாகவே சுரக்கிற ஸ்டீராய்டு வந்து நைட் டைமில் வந்து அந்த அளவுக்கு ஏதுவாக இருக்காது. அதனால தான் அந்த டைமில் வந்து அதோட தாக்கம் அதிகமாக இருக்குது. அதனால தான் பொதுவாகவே ஆஸ்மா மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகள். ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வலி வந்து பகலை விட இரவுல அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த ஸ்டீராய்டு சப்போர்ட் வந்து நம்மளுக்கு ஏதுவாக சப்போர்ட்டிவாக இருக்காது. இந்த ஸ்டீராய்டு செக்ரீஷன் வந்து நம்ம உடம்புல வந்து பகலில் ஒரு மாதிரி சுரக்கும், இரவுல ஒரு மாதிரி சுரக்கும். இந்த இரவில் நம்மளுக்கு ஏற்ற அளவுக்கு அது இருக்காது. அதோட வேரியேஷன்ஸ் இருக்கிறதுனால தான் இரவுல அதிகமாக இருக்கும். நாங்கள் அதனால தான் அந்த இரவு நேரத்தில் கொடுக்குற மருந்துல நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கு வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்.
வீசிங் ஆஸ்துமாவை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
வீசிங் asthma அப்படிங்கிறது வேறு வேறு கிடையாதுங்க. வீசிங் asthma ரெண்டுமே ஒன்று தான். அதாவது ஒரு எங்கள் இதில் சொல்லுவாங்க, all that wheeze is not due to ஆஸ்மான்னு சொல்லுவாங்க. அதாவது வீசிங் எல்லா வீசிங்குமே ஆஸ்மாவில் தான் வரும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நம்மளுக்கு நிறைய டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா பேஷண்ட்ஸ் வேறு வேறு பிரச்சனைகள் வந்து வீசிங்னு அவங்களே சொல்லுவாங்க. ஒரு மூச்சுத்திணறல் வந்தால் எல்லா மூச்சுத்திணறலுமே வீசிங் தானா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு மூச்சுத்திணறல் நோயாளி வந்து நம்மகிட்ட வந்து உட்காரும்போது உண்மையிலேயே உங்களுக்கு வீசிங்னால தான் மூச்சுத்திணறல் வருதா இல்லை வேறு காரணங்களால் மூச்சுத்திணறல் வருதா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து சைக்கோஜெனிக்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றுமே இல்லாமல் எனக்கு மூச்சுத்திணறல்னு சொல்லுவாங்க. ஒரு மன ரீதியான ஒரு பதட்டம், மன ரீதியான ஒரு பயம், இந்த மாதிரி காரணங்களால் மூச்சுத்திணறல் வரலாம். அடுத்து வந்து முக்கியமான காரணம் என்னென்னா ரத்த சோகை, அனீமியா. ரத்த சோகையினால நிறைய பேருக்கு மூச்சுத்திணறல் வரலாம். அதனால ஒரு மூச்சுத்திணறல் வருதுன்னா நம்ம வந்து எடுத்தவொடனே உனக்கு வீசிங் இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட முடியாது. ஒரு மூச்சுத்திணறலுக்கான பேசிக்கான ரீசன் என்னங்கிறத படிப்படியாக ஆராய்ந்து இவங்களுக்கு வந்து உண்மையிலே பதட்டம் இருக்கிறதா, மன ரீதியான குழப்பங்கள் இருக்கிறதா, ரத்த சோகை இருக்கிறதா, இருதயத்தில் பிரச்சனை இருக்கிறதா. ஏன்னா நுரையீரலில் இருக்கிற பிரச்சனை தான் வீசிங். நுரையீரலில் இருக்க மூச்சுக்குழாய் சுருங்க போகிறதான் வீசிங் வரும். அதே நேரத்தில் நுரையீரலில் பிரச்சனை இல்லாமல் இருதயத்தில் பிரச்சனை வந்து கூட வீசிங் வரலாம். கார்டியாக் ஆஸ்மான்னு சொல்லுவாங்க, கார்டியாக் வீசிங் சொல்லுவாங்க. இந்த மூச்சுத்திணறலுக்கான காரணம் இந்த பிரச்சனை இருதயத்திலிருந்து கிளம்புகிறதா அல்லது நுரையீரலிருந்து கிளம்புகிறதான்னு first doctor has to analyse, doctor முடிவு பண்ணணும். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு இருதயத்தில் பிரச்சனை வந்து மூச்சோட கணக்கு திணறிட்டு இருப்பாங்க. நம்ம நுரையீரலில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணிட முடியாது. அது பெரும் தப்பாயிடும், பெரும் குற்றமாயிடும். அதனால வீசிங் அப்படிங்கிறது வந்து வேற, ஆஸ்மாங்கிறது வேற கிடையாது. ஆஸ்மாவில் இருக்கிற ஒன் ஆஃப் the அறிகுறிகள் தான் வீசிங், அதர்வைஸ் விசிலிங் அல்லது மூச்சு திணறுதல். ஸோ வீசிங்னு நோயாளி வந்து சொல்லும்போது உண்மையிலே வீசிங் இருக்கா? ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒரு வீசிங் உங்க இருக்குன்னு சொல்லிடுவாங்க. பேஷண்ட் அந்த பாயிண்டே பிடிச்சிட்டு அப்படின்னு தொங்கிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பேஷண்ட்டை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது வீசிங் இருக்குதா இல்லையாங்கிறதுக்கு, வீசிங் இருக்குதா இல்லையான்னு பார்த்து நிறைய டெஸ்ட்லாம் இருக்குது. பொதுவாக நாங்கள் வந்து ஸ்டெத்தோஸ்கோப் வச்சு பார்க்கும்போது வீசிங் 99% கண்டுபிடிச்சிருவோம். சம்டைம்ஸ் கன்ஃபியூஷன்ஸ் வரும்போது, ஸ்லைட் டவுட் வரும்போது பல்மோனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது, பிஎஃப்டின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. இந்த டெஸ்ட்டை வச்சு ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணிவிடுவோம் அதை. ஸோ வீசிங் வேறு, asthma வேறு கிடையாது. ஆஸ்மாவின் அறிகுறிகள் வீசிங் உண்டு.
இந்த ஆஸ்துமானால கடுமையா பாதிக்கப்பட்டவங்க எப்படி அவங்கள பராமரிச்சுக்கலாம்?
ஆஸ்மாவை நிரந்தரமாக குணப்படுத்தக்கூடிய மருந்துகள் இன்றளவிலும் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. இன்றைக்கி டாக்டர்ஸ் பயன்படுத்திட்டு இருக்க மருந்து எல்லாமே வந்து பிரச்சனையை வந்து ஒரு தற்காலிகமாக நிறுத்தி அதுக்கு பிறகு அந்த, அதாவது ஆஸ்மாவில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 50% தான் ட்ரக்ஸு, டாக்டர் கொடுக்குற மருந்து மாத்திரைகள் 50%. அனதர் 50% வந்து ஆஸ்மானா என்ன, டாக்டர் எதுக்கு மருந்து கொடுக்குறாரு, ஏன் கொடுக்குறாரு, எவ்வளோ நாளைக்கு எடுக்கணும், அது ஒரு நாளைக்கு எத்தனை வேளை எடுக்கணும், லைஃப் ஸ்டைலை எப்படி மாடிஃபை பண்ணிக்கணும், வாழ்க்கை முறை மாற்றங்கள் என்ன, ஆகா நம்மளுக்கு இதெல்லாம் ஒத்துக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டர், இதெல்லாம் போகக்கூடாது, தீயை தொட்டால் சுடும், தீயை தொடாதீங்கிறதான் ட்ரீட்மெண்ட்டு. எனக்கு வந்து இந்த தூசிக்கு போனால் டஸ்ட்டுக்கு போனால் ஒத்துக்கிடாது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நான் வந்து ஆகா இந்த இடத்துல ஒரு தூசி கிளம்புது, இந்த இடத்துல நான் இருந்தால் எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்ட்டு அந்த இடத்த அவாய்ட் பண்ணுறது தான் இம்பார்ட்டன்ட் டாஸ்க்கு. அதனால் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், வாழ்க்கை முறை மாற்றங்கள் தான் முக்கியமான ட்ரீட்மெண்ட். அவங்க என்ன பண்ணுறது, இந்த மாதிரி தூசிக்கு போகும்போது ஒரு மாஸ்க் கட்டிக்கலாம், அல்லது வீட்டில் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது இந்த க்ளீனிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நிறைய இன்றைக்கி மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது, அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். Always need to wear mask. Mask வந்து இப்போ கொரோனாவை, அதாவது கொரோனாவை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக மாஸ்க் போடுறோம் அப்படிங்கிற ஃபேக்டரை தாண்டி அலர்ஜி இருக்கிற எல்லாருமே மாஸ்க் போடலாம். இன்றைக்கி டூ வீலர்ஸ்லாம் போகும்போது நம்மளுக்கு ரோட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ தூசி இந்த மாதிரி சுற்றுப்புற பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மாஸ்க் வேர் பண்ணலாம். ரெண்டாவது, நம்மளுக்கு வந்து ஒரு முறை ஒரு உணவோ ஒரு பொருளோ ஒரு இடத்துக்கோ போய் ஒத்துக்கல அப்படின்னா லேர்னிங் டெக்னிக், நம்மளுக்கு ஆகா இது போனால் ஒத்துக்கல, நம்ம இனிமேல் இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நம்ம ஒரு சிக்கன் 65 சாப்பிட்றோம், அல்லது ஒரு நண்டு சாப்பிட்றோம், அல்லது ஒரு ப்ரான் சாப்பிட்றோம், ஒரு இறால் சாப்பிட்றோம். இதை சாப்பிட்டா அலர்ஜி வந்துருச்சு. ஆகா எனக்கு போன வருஷம் ப்ரான் சாப்பிட்டு அலர்ஜி வந்துச்சு, நண்டு சாப்பிட்டு அலர்ஜி வந்துச்சு, இறால் சாப்பிட்டு அலர்ஜி வந்துச்சு, நான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இனிமேல் இதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மனசில் ஏற்றிக்கணும். அதே மாதிரி டாக்டர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரீட்மெண்ட் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். இதில் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா இன்ஹேலர்ஸ், அதாவது இந்த உறிஞ்சு சாப்பிட்ற மருந்துகள், இன்ஹேலர்ஸ் தான் இன்றைக்கி வந்து முக்கியமான ட்ரீட்மெண்ட்டு. இந்த இன்ஹேலர்ஸை பார்த்து பயப்படுறவங்களும் இருக்கிறாங்க. ஒன்று, இன்ஹேலர்ஸ் டாக்டர் கொடுக்குறாங்கன்னா டாக்டர் வந்து ஏன் கொடுக்குறோம், உங்களுக்கு எதுக்காக கொடுக்குறோம், ஃபஸ்ட்டு அவங்க ரீஅஷூர் பண்ணணும், உங்களுக்கு இதனால் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து பேஷண்ட்ஸை சொல்லி அனுப்பணும். ரெண்டாவது, அவங்களும் என்ன பண்ணாங்க, எவ்வளோ நாளைக்கு மருந்து எடுக்கணும், 1 மந்த் எடுக்கணுமா, 2 மந்த்ஸ் எடுக்கணுமா, 3 மந்த்ஸ் எடுக்கணுமா. யூஸ்வலாக பேஷண்ட்ஸ் இப்போ நாங்கள் பேஷண்ட்ஸ்கிட்ட பார்க்குற காமனாக பார்க்குற விடயங்கள் என்னென்னா, எந்த ஒரு விடயம் அவங்க பிரச்சனை அதிகமாக இருக்கும்போது டாக்டர் சொல்கிறத அப்படியே அட்வைஸை கேட்பாங்க. ஒரு 3 to 4 days கழிச்சு அவங்களுக்கு பிரச்சனை நல்லா குறைஞ்சிரும். அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிருவாங்க ட்ரக்ஸ் எல்லாம். கொஞ்ச நாளைக்கு அதாவது கைட்லைன்ஸ் இருக்குது, உலகம் ஃபுல்லாக ஒரு இந்த டிசீஸ்க்கு இப்படி தான் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு கைட்லைன்ஸ் இருக்குது. அந்த கைட்லைன்ஸ் படி தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். பட் பேஷண்ட் எந்த அளவுக்கு அதை கேட்குறாங்கிறது ரொம்ப முக்கியம். தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு டாக்டர் கொடுக்குற மருந்து, ரிமைனிங் 50% அட்வைஸ், அடுத்து வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், இதுதான் ட்ரீட்மெண்ட்.
இந்த ஆஸ்துமாவுக்கு அந்த நோயாளிகள் எடுத்துக்கக்கூடிய மருந்துனால ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பத்தி சொல்லுங்க டாக்டர்.
ஆஸ்மாங்கிறதுங்க நம்மளோட மூச்சுக்குழாய் சுருங்குறதுக்கு பேர் தாங்க ஆஸ்மா. இந்த சுருங்கிய மூச்சுக்குழாயை மறுபடியும் அதன் பழைய இயல்பான நிலைக்கு விரிய வைப்பது தான் நம்மளோட ட்ரீட்மெண்ட்டோட நோக்கம். திருப்பி சொல்கிறேன், மூச்சுக்குழாய் வந்து சுருங்கிடும். சுருங்கிது சுருங்கியே போயிடுமா? அப்படி கிடையாது. திரும்பி அந்த சுருங்கிய மூச்சுக்குழாயை அதன் இயல்பான பழைய நிலைக்கு திரும்ப கொண்டு வர வேண்டும். அதுக்காக நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதா மருந்துகள். இப்போ மருந்துகள் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை முழுங்குற மாதிரி டேப்லெட்ஸ் ஒன்று, ரெண்டாவது சதையில் போடுற இன்ஜெக்ஷன், ஐஎம் இன்ட்ராமஸ்குலர் இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க. அடுத்து இன்ட்ராவீனஸ் இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கிராமத்தில் நரம்பு ஊசிம்பாங்கிறாங்க, அதாவது நரம்புல போடுற ஊசிம்பாங்க, இன்ட்ராவீனஸ் இன்ஜெக்ஷன்ஸ் ஊசி. மூணாவது சிரப்பு. நாலாவது முக்கியமானது இப்போ இன்ஹேலர்ஸ். இந்த ஆஸ்மாவை நம்ம ட்ரீட் பண்ணுறது வந்து மருந்து கொடுத்தும் ட்ரீட்மெண்ட், மருந்து மாத்திரைகள் கொடுத்தும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், ஊசி போட்டும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், சிரப்பு கொடுத்தும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், இன்ஹேலர்ஸ் கொடுத்தும் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இதுக்கு நாலுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஒன்றுக்கு ஒன்றுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இன்ஹேலர்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம மூச்சுக்குழாயை வந்து நம்ம வாய் வழியே உரியிறோம். அந்த உரியிற மருந்து வந்து நேராக நுரையீரலுக்குள்ள தான் போகும், வயிற்றுக்குள்ளே போகாது, நுரையீரலுக்குள்ளே போகும். நம்மளுக்கு பிரச்சனை எங்கே? நுரையீரலில் பிரச்சனை. இப்போ நம்மளுக்கு காலில் ஒரு புண்ணு இருக்குது, காலில் ஆயின்மெண்ட் போடுறோம். தலைவலி வருது, தலைவலிக்கு தைலம் போடுறோம். முட்டு வலி வருது, முட்டு வலிக்கு தைலம் போடுறோம். அந்த என்ன பண்ணுறோம், அந்த மருந்து லோக்கலாக அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இந்த நுரையீரலில் பிரச்சனை இருக்குது, நுரையீரலில் மூச்சுக்குழாய் சுருங்குது. இந்த சுருங்கிய மூச்சுக்குழாயை விரிய வைக்கிறதுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக நுரையீரலுக்கு உள்ளே போகிறதுக்கு மருந்து கொடுத்துட்றோம். ஆனால் டேப்லெட் முழுங்கும் போது நம்ம வாய் வழியே அந்த மாத்திரை முழுங்கி அது வயிற்றுக்கு போய் உணவோடு சேர்ந்து செரிமானம் ஆகி அது பிளட்டில் கலந்து தலையிலேருந்து கால் வரையும் ட்ராவல் பண்ணி அதோட டார்கெட் லங்கு நுரையீரலில் போய் வேலை பார்க்கணும். அப்படிங்கும்போது இன்ஹேலர் வந்து லோக்கலாக நுரையீரலுக்கே போயிடுது. அப்படிங்கும்போது இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறச்சு கண்டிப்பாக இந்த மாத்திரைக்கு இந்த இன்ஹேலரோட சைட் எஃபெக்ட் கண்டிப்பாக கூட இருக்கும். நம்பர் 1. நம்பர் 2, அது எடுத்துக்கிற மருந்தோட அளவு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஹேலருக்கு நீங்கள் ஒரு கெமிக்கல் பவுடர் தான் யூஸ் பண்ணுறீங்க, மாத்திரையும் கெமிக்கல் பவுடர் தான்.
ஃபார் எக்ஸாம்பிள், இன்ஹேலர் வந்து 5ங்கிற பவர் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாத்திரை வந்து 50ங்கிற பவர். அந்த 50ங்கிற பவர் எந்த அளவுக்கு வேலை பார்க்குதோ அதே வேலையை இன்ஹேலர் 5ங்கிற பவரே வேலை பார்த்துரும். அதனால எடுக்கிற மருந்தோட அளவு ரொம்ப கம்மி இப்போ இதில் இன்ஹேலரில். அடுத்து அது செயல்படுற விதம். இந்த ஒரு மருந்து மாத்திரைகளோ செயல்படுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இந்த இன்ஹேலர் வந்து சீக்கிரமாக ஒர்க் பண்ணும். ஸோ நம்மளுக்கு வந்து நம்ம கண் முன்னால் இருக்கிற ஆயுதம் வந்து 4 ஆயுதம் தான். இது 4மே நல்லதா 4மே கெட்டதா அப்படின்னு பார்த்தா, என்னைய கேட்டால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொன்னால் டாக்டர் வராமல் இருந்தால் தான் நல்லதுமே. டாக்டர் வந்துட்டீங்க, ஏன் வந்திருக்கீங்க? உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. என்ன பிரச்சனை வந்துருச்சு? வீசிங் வந்துருச்சு. ஸோ நீங்கள் டாக்டர்கிட்ட வர்றீங்க, டாக்டர் ஒரு மருந்து கொடுத்தாகணும். நீங்கள் பிரச்சனையோடு வரும்போது உங்கள் பிரச்சனையை சரி பண்ண வேண்டியது டாக்டரோட பொறுப்பு. எனக்கு அது நல்லதா அது நல்லதா இது நல்லதா அப்படிங்கிறது கேள்விக்கு இங்கே இடம் இல்லை. நீங்கள் வந்துட்டீங்க, நாங்கள் சரி பண்ணணும். இப்போ நாங்கள் என்ன திங்க் பண்ணுறோம்? உங்கள் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ஊசி போடலாமா, நரம்புல ஊசி போடலாமா, சதையில் ஊசி போடலாமா, சிரப்பு கொடுக்கலாமா, மாத்திரை கொடுக்கலாமா, இல்லை உரியிற மாதிரி மருந்து கொடுக்கலாமா, இல்லை நெபுலைசர் வைக்கலாமா, இந்த மாதிரி யோசிக்கிறோம். அப்படிங்கும்போது இன்னைக்கு இருக்கிற அவைலபிள் மோட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டில் வந்து when you compare with all other, அதாவது நீங்கள் மற்ற எல்லாவற்றையும் ஒப்பிடும் பொழுது இன்ஹேலர்ஸ் தான் சேஃபஸ்ட் மோட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் இருக்கிறதுலே. அதுதான் வந்து பாதுகாப்பான ட்ரீட்மெண்ட். இன்றைக்கி உலகம் முழுவதும் அங்கீகரிக்கப்பட்ட உலகத்தில் இருக்க அத்தனை கண்ட்ரீஸ்லையும் எல்லாத்தையும் விட இன்ஹேலர்ஸ் தான். ஆஸ்மாவுக்குன்னு பரிந்துரைக்கப்படுற மருந்து வந்து இன்ஹேலர்ஸ் தான். ஆனாலும் எங்களை பொறுத்தவரை மக்கள் மத்தியில் இதை முழுவதும் கொண்டு போக முடியல. இன்ஹேலர்ஸை பார்த்து இன்னும் பயப்படுற மக்கள் நிறைய இருக்கிறாங்க. இப்போ நான் எனக்கு வீசிங் வந்துருச்சு, என் குழந்தைக்கு வீசிங் வந்துருச்சு, என் மனைவிக்கு வீசிங் வந்துருச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக இன்ஹேலர்ஸ் தான் கொடுப்பேன். எனக்கு வந்தால் இன்ஹேலர்ஸ் தான் எடுப்பேன். ஏன்னா எங்களுக்கு அதை பற்றி தெளிவாக தெரியுங்கிறதுனால. Very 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 less side effects, அவ்வளோதான்.
இந்த இன்ஹேலருக்கும் நெபுலைசருக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன டாக்டர்?
இன்ஹேலர் நெபுலைசர், நெபுலைசர்ங்கிறது ஒரு இன்ஹலேஷன் தெரப்பி. அதாவது இன்ஹேலருங்கிறது இன்ஹலேஷன் தெரப்பின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஹலேஷன் தெரப்பியில் ஒன் ஆஃப் the part தான் நெபுலைசர். நெபுலைசர் இன்ஹேலர் வேற கிடையாது. நெபுலைசர் ஆல்சோ இன்க்ளூடஸ் இன்ஹேலர், ஏன்னா அதுவும் இன்ஹேலர் தான். இப்போ வந்து இன்ஹேலருங்கிற மருந்து வந்து நம்ம வந்து ட்ரை பவுடர் இன்ஹேலர்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு மிஷின் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு டேப்லெட் போட்டு அந்த டேப்லெட்டை உரியிற மாதிரி இதுக்கு ட்ரை பவுடர் இன்ஹேலர்னு சொல்லுவாங்க. இன்னொன்று கேசியஸ் ஃபார்மெட்டில் இருக்கும், அது வந்து மீட்டர் டோஸ் இன்ஹேலர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்து சொல்யூஷன் நெபுலைசர். மூணுமே ஒன்று தான். நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நெபுலைசர் பெரும்பாலும் யாருக்கு கொடுப்போம்? யாருக்கு வந்து அந்த உரியிற மருந்தை சரியாக உரிய முடியலையோ அல்லது ஸ்ப்ரேயை சரியாக அடிக்க முடியலையோ அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நெபுலைசர் கொடுப்போம். யாருக்கு? ஒரு 4 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தைக்கு வந்து சரியாக உரிய தெரியாது, அந்த உரியிற டெக்னிக்ஸ் புரியாது. அப்படிங்கும்போது அந்த டைமில் நாங்கள் வந்து நெபுலைசர் கொடுப்போம். ஒரு வயசான அம்மா 80 வயசு 85 வயசு, அவங்களால அந்த வாயில் கவ்வி பிடிச்சி உரிய முடியாது, அந்த உரியிற கெப்பாசிட்டி இருக்காது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு நெபுலைசர் வச்சு விட்ருவோம். இந்த எல்லாமே ஒன்று தான். இது வந்து இன்க்ளூடட்னு இந்த இன்ஹலேஷன் தெரப்பின்னு தான் சொல்லுவாங்க.
இப்போலாம் பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு அதிகமா இந்த வீசிங் பிரச்சனை வருது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
கண்டிப்பாக. எப்படின்னா குழந்தைங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் இன்றைக்கி பெரிய பிரச்சனை. என்னென்னா ஒரு குழந்தைக்கு வந்து திருப்பி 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 சளி பிடிக்குது, நிறைய டாக்டர்ஸ்ட்ட போகிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கவே இல்லை, அவங்களுக்கு திருப்பி திருப்பி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ சாதாரண சளி பிடிக்கிறதுங்கிறது காமனான விஷயம்தான். ஒரு சாதாரண சளி பிடிக்கும், ஆனால் ஒரே மாதத்தில் 4 டைம் பிடிக்குது, 5 டைம் பிடிக்குது. ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், சரியாகுது, திருப்பி 10 நாளில் வந்துடுது. டாக்டர் போகிறோம், சரியாகுது, திருப்பி 10 நாளில் வந்துடுது. அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த சளி திருப்பி திருப்பி இந்த குழந்தைக்கு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிக்கணும். சாதாரண சளிங்கிறது ஒன்று, ஆனால் திருப்பி திருப்பி வரும்போது இது வந்து ரெண்டு காரணங்கள் போயிருக்கும். ஒன்று வந்து திருப்பி திருப்பி சளி பிடிக்கும்போது வந்து நீண்ட காலமாக சளி உள்ளே உறைஞ்சு போய் வேறு ஏதாவது கிருமி தொற்றுகள் இருந்து பிரைமரி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருப்பதற்கு வாய்ப்பு வந்து நம்ம கண்ட்ரியில் கொஞ்சம் அதிகம். அதை விட வந்து திருப்பி திருப்பி சளி பிடிச்சி பல டாக்டர்கிட்ட போய் not subsided with routine medication சொல்லுவாங்க. அதாவது பல டாக்டர்ஸ்ட்ட போய் பலன் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த குழந்தைக்கு அலர்ஜி இருக்குதா அப்படின்னு நம்ம திங்க் பண்ணணும். அலர்ஜி இருக்குதான்னு திங்க் பண்ணும்போது இந்த குழந்தைக்கு, இந்த குழந்தையோட அம்மாவுக்கு பிரச்சனை, இந்த பிரச்சனை ஏன்னா ஜெனட்டிக்கலாகவும் இது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குழந்தையோட குடும்பத்தில் யாருக்காவது வீசிங் பிரச்சனை இருக்கா, அலர்ஜி பிரச்சனை இருக்கா, இந்த குழந்தையோட குடும்பத்தில் யாருக்காவது இந்த மூக்கில் அடுக்கு தும்மல், மூக்கடப்பு, மூக்கில் தண்ணியாக கொட்டும், சம்டைம்ஸ் கண்ணரிக்கும், காதரிக்கும், தொண்டரிக்கும், இந்த மாதிரி அடுக்கு தும்மல் பிரச்சனை இருந்தால் அந்த குடும்பத்தில் யாருக்காவது இருக்கா, அந்த பொண்ணு அந்த குழந்தையோட அம்மாவுக்கு பிரச்சனை இருக்கா, அப்பாவுக்கு இருக்கா, தாத்தாக்கு இருக்கா, பாட்டிக்கு இருக்கா, சித்தப்பாவுக்கு இருக்கா, சித்தி இருக்கா, அந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து வந்து இந்த குழந்தைங்களுக்கு வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அந்த குழந்தைங்க வந்து காஃப் இருக்குதுன்னா இந்த இருமல் வந்து பகலில் அதிகமாக இருக்கா, நைட்டில் அதிகமாக இருக்கா, சாயந்தர நேரங்கள்லையும் ஏர்லி மார்னிங்லையும் நைட்லையும் பிரச்சனை அதிகமாக இருந்து பகலில் கம்மியாக இருந்து நைட்டில் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி தும்மல், காலில் மூக்கு புளி ஓடிக்கிட்டே இருக்கிறது, தண்ணியாக கொட்டிக்கிட்டு இருக்கிறது, அச்சு தும்மல், அடுக்கு தும்மல், இந்த மாதிரி இருக்கிறது ஒன்று. இந்த மாதிரி தொடர்ச்சி அதுக்கடுத்து குழந்தைங்க பக்கத்தில் படுத்திருக்கும் போது அம்மா சொல்லுவாங்க, பக்கத்தில் படுத்திருக்கும் போது நல்லா சத்தம் வருது சார், நல்லா கொயிங் கொயின்னு சத்தம் வருது சார், ஒரு சத்தமே வித்தியாசமாக இருக்குது சார்மாங்க. சில குழந்தைங்களுக்கு வந்து மூக்கு அடப்புனாலையும் அந்த மாதிரி சத்தம் வரும். சில குழந்தைங்களுக்கு வந்து டான்சிலார் என்லார்ஜ்மெண்ட் சொல்லுவாங்க, தொண்டையில் சதைன்னு சொல்லுவாங்க, அது இருந்தாலும் சத்தம் வரும். சில வந்து டான்சிலோட பிற்பகுதியில் அடிநாயின்னு சொல்லுவாங்க, அது இருந்தாலும் இந்த மாதிரி சத்தம் வரும். அதனால குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விசிலிங் சவுண்டு வரும்போது நம்ம வந்து அதோடு சேர்ந்து வேற என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, நம்ம ஏர்வேன்னு சொல்லுவாங்க. ஏர்வேங்கிறது இந்த வாயில் ஆரம்பித்து உள்ள வரையும் போகிறோம். அதில் வந்து போகிற உள்ள டான்சிலில் பிரச்சனை இருக்கா, அல்லது ஏர்வேல உள்ள அடிநாயிட் இருக்கா, நுரையீரலோட கீழ் நுரையீரல் இருந்தால் அந்த சத்தம் வருதா அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி நம்ம வீசிங் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி குழந்தைங்களுக்குமே நாங்கள் யூஸ்வலாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது வந்து இன்ஹேலர்ஸ் தான். ஏன்னா இன்ஹேலர்ஸ் தான் வந்து இனி திருப்பி இவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, சார் இன்ஹேலர் யூஸ் பண்ணால் திருப்பி திருப்பி யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க. நாங்கள் சொல்கிற பதில் என்னென்னா, உங்களுக்கு பிரச்சனை அலர்ஜின்னா திருப்பி திருப்பி வர வாய்ப்புகள் கொஞ்சம் உண்டு. அப்படி திருப்பி திருப்பி வரும் பொழுது நீங்கள் இன்ஹேலர் எடுத்தால் சேஃபா, திருப்பி திருப்பி வரும்போது மாத்திரை எடுக்கிறது சேஃபா, திருப்பி திருப்பி வரும்பொழுது ஊசி போடுறது சேஃபா, அப்படி தான் யோசிக்கணும். அப்படிங்கும்போது பிரச்சனைகள் அடிக்கடி வரும்பொழுது, ஆக அந்த பிரச்சனை அடிக்கடி வருது, வரும்போதெல்லாம் மாத்திரையை மாத்திரையை கொடுத்தா இந்த இன்ஹேலரோட இந்த மாத்திரையோட சைட் எஃபெக்ட் அதிகமாக இருக்குமே, அப்போ குழந்தைக்கு நீண்ட காலமாக அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும்போது சில விரும்பத்தகாத சில சைட் எஃபெக்ட்லாம் வருமே அப்படின்னு யோசிச்சு தான் நாங்கள் வந்து உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி இருக்கிற மருத்துவ வல்லுநர்கள் பரிந்துரைக்கிறது வந்து எந்த ஏஜ்னாலும் சரி, நீங்கள் டேப்லெட்டை ஒப்பிடும் பொழுது, ஊசியை ஒப்பிடும் பொழுது இன்ஹேலர்ஸ் தான் சேஃப் அப்படிங்கிறது தான் இது. இந்த வேர்ல்டு ஆஸ்மா டேயில் வந்து நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்ஹேலர்ஸ், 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 இன்ஹேலர்ஸ் தான் சேஃப் ஆல்வேஸ்.
ஓகே டாக்டர், இந்த ஆஸ்துமா அப்படிங்கிறது ஒரு தொற்று நோயா?
கண்டிப்பாக தொற்று நோய் கிடையாது. ஆஸ்துமாங்கிறது தொற்று நோய் கிடையாது. ஒருத்தர் இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவ வாய்ப்பே இல்லை. அது தொற்று நோய் கிடையாது. ஜெனட்டிக்கலாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது அந்த குழந்தையோட அம்மாவுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு 20 to 25% வர வாய்ப்பு இருக்குது. அம்மா அப்பாவு ரெண்டு பேருக்கும் இருந்ததுன்னா அது தொற்று நோய் கிடையாது, இதாக ஜெனட்டிக்கலாக வர்றது ஒரு 40% வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குன்னா வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்கிறேன், அவசியம் கிடையாது, வரணும்னு அவசியம் இல்லை. அம்மா அப்பாவுக்கு வீசிங் இருந்து குழந்தைங்களுக்கு வீசிங் இல்லாமல் இருக்கலாம். அம்மா அப்பாவுக்கு வீசிங் ஹிஸ்ட்ரியே இல்லாமல் அந்த குடும்பத்தில் இல்லாமல் வீசிங் வரலாம். பட் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லலாம். ஆஸ்துமாங்கிறது தொற்று நோய் கிடையாது. நிறைய பேர் நான் இந்த 20 வருட வாழ்க்கையில் பேஷண்ட்டை வந்து நாங்கள் ஆஸ்துமா இருக்குங்கிற விஷயத்தையே சொல்ல மாட்டோம், கணைன்னு சொல்லிடுவோம். ஆஸ்துமானா அவங்க என்னென்னா ஏதோ பெரிய நோயின்னு பயப்படுறாங்க. ஆஸ்துமாங்கிறது ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய நோய் கிடையாது. அவங்க ஆஸ்துமானவொன்னே என்ன நினச்சிட்றாங்கன்னா டிபின்னு நினச்சிட்றாங்க. டிபி வேற, ஆஸ்துமா வேற. டிபிங்கிறது தொற்று நோய். டிபியும் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் வந்து முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய நோய். நீங்கள் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணி கரெக்டாக அந்த 6 மாதம் ட்ரீட்மெண்ட்னா 6 மாதம் கரெக்டாக எடுத்தீங்கன்னா முற்றிலும் குணப்படுத்தக்கூடிய நோய். டிபி வந்து உயிர்கொல்லி நோய். ஆஸ்துமா வந்து உயிர்கொல்லி நோய் கிடையாது. ஆஸ்துமா ஒரு நோயே கிடையாது. Asthma is allergic disorder. Asthma is not a disease, is a disorder. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் ஆஸ்துமா வந்து ஒரு தொற்று நோய் கிடையவே கிடையாது. ஆஸ்துமாவை பற்றி நம்ம பெரிய நோய், பெரிய பிரச்சனைன்னு சொல்லி மனசில் ஏற்றிக்கிட்டு அதை ஒரு பெரிய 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 நிறைய பேர் என்ன பண்ணால் மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. ஆஸ்மானா எனக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னு மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. ஆஸ்மா வருவதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா மன ரீதியான பாதிப்புகளும் முக்கியமான காரணம். எப்பப்பெல்லாம் நம்ம உணர்ச்சி வசப்படுறோமோ, அதிகமாக டென்ஷன் ஆகிறோமோ, அதிகமாக பதட்டப்படுறோமோ, அந்த மாதிரி டைம்ல இப்போ ஆஸ்மா இருக்கவங்களுக்கு நான் சொல்கிற மெயினான அட்வைஸ் என்னன்னா, வீசிங் எனக்கு இருக்குது, வீசிங் வரும்போது எனக்கு மூச்சுத்திணறல் வரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஐயோ இந்த மூச்சுத்திணறல் வந்துருச்சு வந்துருச்சு டென்ஷன் ஆனால் பிரச்சனை அதிகமாகும். நம்ம அந்த டைமில் பர்டிகுலர் ஹார்மோன்ஸ்லாம் நம்ம உடம்புல இன்க்ரீஸ் ஆகும். அப்படிங்கும்போது அது வந்து ஆஸ்மாவின் தாக்கத்தை அதிகப்படுத்தும். அதனால ஆஸ்மா இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் மாரல் சப்போர்ட் முக்கியம். அவங்கள நோயோட தன்மையை புரிய வச்சுட்டு அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, இது சாதாரண பிரச்சனை, ஒரு தொட்டா நீங்கள் சரியா தொட்டா சுருங்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்பப்பெல்லாம் அலர்ஜிக்கு போகிறோமோ அப்போ நம்ம மூச்சுக்குழாய் சுருங்குது, இந்த சுருங்கின மூச்சுக்குழாய் சுருங்கியே போகாது, திரும்பி நார்மலுக்கு வந்துடும் அப்படிங்கிற விஷயத்த உள்வாங்கி நல்லா ரீஅனலைஸ் பண்ணி அவங்களா ரீஅஷூர் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்லா இனிமையான லைஃப் ஸ்டைல் நடத்தலாம். அதுதான்.
ஓகே டாக்டர், இந்த தினத்துல நம்ம அதிரை பண்பலை நேயர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புற கருத்து என்ன டாக்டர்?
அதிரை பண்பலை நேயர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து வந்து, ஆஸ்மாங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. இது ஒரு சாதாரண நிகழ்வு. ஆஸ்மாங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் கணைனே கூப்பிட்டுக்கோங்க. அது கணை தான், சாதாரண கணை, அவ்வளோதான். ஆஸ்மா கிடையாது, இது சாதாரண கணை. இது அப்பப்போ வரும், அப்பப்போ போகும். இது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச டாக்டர், உங்களுக்கு பக்கத்தில் இருக்க டாக்டர் போய் நல்லா தகுந்த ஆலோசனை எடுத்துக்கோங்க. இன்ஹேலர்ஸ் வந்து நம்பிக்கை வைங்க. நீங்கள் இந்த உரியற மருந்து பழக்கம் ஆகிடும், உரியற மருந்து வந்து எதுவும் பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற தவறான மூடநம்பிக்கை மக்கள் மத்தியில் நிறைய இருக்குது. நீங்கள் மாத்திரை முழுங்குறதை விட, ஊசி போடுறதை விட உரியற மருந்து இன்ஹேலர்ஸ் தான் சேஃபு. அதனால் இருக்கிற பிரச்சனை என்ன, இது எதனால் வருது, ஏன் வருது, என்ன மருந்து எடுக்கலாம், அந்த மருந்துல என்ன சைட் எஃபெக்ட் வரும், டாக்டர் எவ்வளோ நாளைக்கு எடுக்க சொன்னாங்க, அது எந்த அளவுக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக சில விஷயங்கள் நான் அந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, இந்த இப்போ உரியற மருந்தே நாங்கள் எடுக்க சொல்லுவோம். அப்போ பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் ஒன்று நைட்டு ஒன்று எடுங்க மாம்போம், காலையில் ஒரு முறை நைட்டு ஒரு முறை எடுங்கம்போம். இவங்க நான் காலையில் ஒரு முறை நைட்டு ஒரு முறை 4 நாளைக்கு எடுப்பாங்க. நாங்கள் 15 நாளைக்கு சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, 5 நாளைக்கு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நைட் நைட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எப்பப்போ பிரச்சனை வருதோ அப்போ எடுப்பாங்க. டாக்டர் சொல்கிறது எந்த டேட்டில் எவ்வளோ நாளைக்கு எடுக்கணுங்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏன் இந்த விஷயத்தை நான் திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணுறேன்னா, ஒவ்வொரு மருந்துக்கும் ஒரு டூரேஷன் ஆஃப் ஆக்ஷன் ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் காலையில் ஒரு மருந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா, அந்த மருந்தோட உயிர்ப்புத்தன்மை, அந்த மருந்தோட வீரியத்தன்மை வந்து 12 மணி நேரத்துக்கு மட்டும்தான் இருக்கும். 24 மணி நேரத்திற்கு 2 மாத்திரை அப்படின்னா 24 மணி நேரத்துக்கு 2 மாத்திரை எடுத்தே ஆகணும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 24 மணி நேரத்துக்கு ஒரு மாத்திரை எடுப்பாங்க. இன்னைக்கு நைட் ஒரு மருந்து மாத்திரை, நாளைக்கு நைட் ஒரு மாத்திரை. ஆனால் டாக்டர் வந்து காலையே இரவு எடுக்க சொல்லியிருப்பாங்க, இவங்க வந்து நைட்டு மட்டும் எடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக எடுத்துகிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆஸ்மா ஒரு ப்ராப்ளமே கிடையாது. அதனால் ஆஸ்மா இல்லாத ஒரு சமூகம் படைப்போம், நம்மளும் கவனமாக இருப்போம்.
ஓகே டாக்டர், இந்த சிறப்பு தினத்துல பல நல்ல விழிப்புணர்வு தகவலை எங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்களுக்கு அதிரை பண்பலை சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் டாக்டர்.
நன்றி, வணக்கம்.